Hi friends, welcome back to SkyBlue Cooking. இன்றைக்கி நான் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் அவல் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களோட. அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப்பு திக்கு அவல் எடுத்துருக்கிறேன். தின் அவல் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி திக்கு அவல் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஒரு கடாய் வந்து சூடு பண்ணதுக்கப்புறமா அதில் போட்டு சும்மா கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இது நம்ம மிக்சியில் வந்து பவுடர் பண்ணிக்கணும். அதுக்கோசரம் சும்மா லைட்டாக வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது இது இப்போ கை பொறுக்கிற கையில் வச்சு பார்த்தா கொஞ்சம் சுடுற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். அவல் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கப்புறமா அது கூடவே வந்து ஒரு 2 ஏலக்காவும் ஆட் பண்ணி நம்ம வந்து இது கொஞ்சம் தரி தரியாக பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபைனாக பவுட்ரு பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் தரி தரிப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பியும் வந்து அதே பேனை வந்து சூடு பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து ஒரு அரை கப்பு ஜாகரி பவுடர், ஒரு கப்பு அவலுக்கு வந்து அரை கப்பு வெல்லம் பவுடர் எடுத்துக்கலாம். அரை கப்பு வெல்லம் பவுடரு, அதே கப்பில் அரை கப்பு வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணி கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷு கோகோனட் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து கட் பண்ண தேங்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக கட் பண்ணது. நான் இன்றைக்கி துருவன தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இது ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து பொடிச்சு வச்சுருக்கிற அவலும் ஏலக்காவும் பொடிச்சது இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது வந்து நம்ம இறக்கி கீழே வச்சு கொஞ்ச நேரம் ஆற விட்டுடலாம். இப்போது இது ஆற வைக்கிற டைமில் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் கீ வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அந்த ஃப்ளேவருக்கோசரம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இது அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கீயையும் ஆட் பண்ணி இது மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் பண்ண வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இது பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி நம்ம வந்து இட்லி குண்டானில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆவி ஏற்றி எடுத்துக்கலாம். இப்போது இது கை பொறுக்கிற சூடுக்கு வந்துச்சு. இப்போ நம்ம இது இந்த மாதிரி கையில் ஒரு உருண்டை எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி 4 ஃபிங்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணேன்னா நம்ம பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம பிடிச்சதுக்கப்புறமா வந்து நம்ம வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா கொதிச்சுன்னு இருக்கிற தண்ணியில் வந்து நம்ம வந்து இது வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் யூஸ் பண்ணி நம்ம வந்து இது ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணால் போதும், நம்ம கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வீட்டிலையே பண்ணி சாமி கும்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for watching. Bye.